வணக்கம், ஏபிஜே அருள். வள்ளலாரும் அறிவியலும், Vallalar and science. The theory of expanding universe states that space itself is stretching. The expansion is uniform, meaning there is no central point from which everything is expanding and no edge to expand into. It is explained in Hubble's Law nineteen twenty and confirmed by supernova observation in the year nineteen ninety. ஹப்பிளின் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின்படி விண்வெளி நீண்டு கொண்டே செல்கிறது. அவ்விரிவாக்கம் சீரானது, அதாவது எல்லாம் விரிவடையும், எந்த மையப்புள்ளியும் அதற்கு இல்லை, விரிவடைய எந்த விளிம்பும் இல்லை. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறுகளில் இந்த பிரபஞ்சத்தின் விரிவாக்கம் துரிதமாக செயல்படுவதை அது உறுதியாக்குகிறது. இதுவே இன்றைய அறிவியல் உண்மையாக இன்று வரை விளங்குகிறது. அன்பர்களே, but Vallalar eighteen seventy one itself this truth was revealed by His Holiness Vallalar, that the universe is ever expanding, the vast space which contains everything within itself continues to hold more and more galaxies. This infinite space has no boundaries. Beloved friends, through divine grace, Vallalar realized these truths and conveyed them to the world through his songs. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலேயே இந்த உண்மையை, அதாவது பிரபஞ்சம் விரிந்து கொண்டே உள்ளது, எல்லாம் தன்னகத்தே கொண்டு விளங்கும் பெருவெளி மேலும் மேலும் அண்டங்களை பெற்று தாங்கிக் கொண்டே உள்ளது, அந்த பெருவெளிக்கு சுகவெளிக்கு கரை இல்லாது உள்ளது என்கிறார். இதை அருளால் vallalar உணர்ந்ததாக தனது பாடல்கள் மூலம் எடுத்துரைத்துள்ளார். இதோ அந்த பாடல்களை பாருங்கள். இப்பாடலில் மிக தெளிவாக சொல்கிறார், வெளிகளை தன்னுள் அடக்கும் வெளியாய் கரையற நின்று ஓங்குகின்ற சுத்த சிவவெளியே, countless space that arise within, boundless and ever expanding, you stand supreme என்கிறார். அடுத்த பாடலை பாருங்கள். இதிலே மிக தெளிவாக சொல்லுகிறார், கடந்த வெளியா அதுவும் கடந்து தனி வெளியாம், அது அந்த வெளிகளிலே மேலும் மேலும் கொள்வதற்கு இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றோங்குகிறது என்கிறார். Holding all that exceeds and still giving room to hold yet more and more என்கிறது வள்ளலாரின் பாடல். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலேயே இந்த அறிவியலின் உண்மையை, அண்டத்தினுடைய உண்மையை எடுத்துரைத்தவர் vallalar. வள்ளலாரின் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். இது சடங்குகளாலோ காணிக்கைகள் செலுத்துவது, அல்லது மூடநம்பிக்கைகளை கொண்டு விளங்குகின்றது மார்க்கம் அல்ல. Vallalar மிக தெளிவாகச் சொல்கிறார், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம் என்கிறார். இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பமாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்பது Vallalarினுடைய சுத்த சன்மார்க்கம். நன்றி, வணக்கம்.